இன்றைக்கி வந்து ஐயனார் கோயிலில் பொங்கல் வச்ச வீடியோ பார்க்கலாம். கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகணும், சீக்கிரமாக கிளம்பி வாங்கன்னு சொன்னாங்க. நம்ம கிளம்பி போனது என்னமோ சாயங்காலம் ஆறு மணிக்கு தான். மாமியார் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போய் பொங்கல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. நாம் பொங்கல் வச்சு இறக்குற டைமுக்கு கரெக்டாக அங்கே ஆஜராயிட்டோம். அத்தைக்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு ஒரு கட்டையை பார்த்து உட்காந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அனுமா அவள் ஃப்ரெண்டை தேடி போக ஆரம்பிச்சிட்டா. பசங்கள்லாம் அங்கே நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கூட விளையாடலான்னு ஓடுனா அப்புறம் மாமா போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, கீழே விழுந்துருவாங்கன்ட்டு. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அனுமா கீழே விழுந்து கும்பிட்றாங்க. பொங்கல் படைக்கலான்ட்டு போனோம். ஆனால் சாமிக்கு வந்து சக்தி அழைச்சிட்டு வந்த பிறகு தான் பொங்கல் படைப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதோட வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், சாமி சக்தி அழைச்சிட்டு வரதை பார்த்துட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு. ஆனால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க வர்றதுக்கு ஒன்பதரை மணிக்கிட்ட ஆகிடும்னு சொல்லிட்டாங்க. சரி, ஃபஸ்ட் டைம் சாமிக்கு சக்தி அழைக்கிறத பார்க்கலான்னு நினச்சோம். ஆனால் முடியலை. அதோட எட்டு மணி எட்டரைக்கெலாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புனதே அவ்வளோ லேட்டாக கிளம்புனோம். ஆனால் அந்த டைமில் கூட நிறைய பேர் பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. அந்த இருட்டில் எப்படி உட்காந்து வைக்கிறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்கன்னு. நானும் யோசித்தேன், நம்மளும் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்த டைமுக்கெலாம் பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுருந்தா நானும் இந்த டைமுக்கு தான் உச்சி எழுந்திருந்திருப்பேன் போல இருக்குது. நல்ல வேளை மாமியார் முந்திக்கிட்டாங்க. நேரம் ஆக ஆக காற்று பயங்கரமாக அடித்தது. அந்த இதுலலாம் நிறைய அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.